மனைவி இறந்த துக்கத்தில் இருந்தவனுக்கு மேலும் ஒரு அதிர்ச்சியாய் அவன் பத்து வருடமாக வேலை பார்த்த கம்பெனியில் நஷ்டமாகி கம்பெனியை மூடியதால் அவன் வேலை பறிபோனது. அன்பான மனைவியும் வாழ்வாதாரமாய் இருந்த வேலையும் இல்லாமல் போனதால் ஐந்து வயது மகனுடன் எப்படி வாழப்போகிறேன் என்று மனம் வெறுத்து நின்றான். தன் மனைவியுடன் அவன் வாழ்ந்த நாட்களை நினைத்து கண்கலங்கிய நேரம் அவன் மகன் ஓடி வந்து, அப்பா பசிக்குதுப்பா, அம்மாவை இன்னும் காணா, அம்மா எப்ப வரும் சொல்லுப்பா என்று தன் மகன் அழுது அடம்பிடிப்பதை பார்த்து அவனுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் வீட்டில் இருந்த பிஸ்கட்டை எடுத்து தன் மகன் கையில் கொடுத்தான். அதில் மூன்று பிஸ்கட் மட்டும் இருந்ததால் பசி தீராமல் அவனுடைய மகன் மீண்டும் அழுதான். அதனால் தன் மகன் பசியை போக்க முடியாமல் அவன் தவித்தான். பிறகு கொஞ்ச நேரம் கழித்து தன் மகனை அழைத்து கொண்டு ஒரு டீ கடைக்கு சென்றான். தன் மகனுக்கு மட்டும் பால் பிஸ்கட் வாங்கி கொடுத்துவிட்டு அவன் தண்ணியை குடித்து தன் வயிறை நிரப்பிக் கொண்டான். அந்த டீக்கடையில் இருந்து அவன் வீட்டுக்கு போக மனமின்றி அந்த டீக்கடையின் சேரில் உட்கார்ந்து தன் மகனுடன் ரோட்டில் போகும் வாகனங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது அவனுடைய மகன், அப்பா வா வீட்டுக்கு போவோம் என அடம்பிடிக்க இருவரும் வீட்டுக்கு வந்தனர். அவன் மனைவி இல்லாத வீடு வெறிச்சோடி இருந்தது. அவனுடைய மகன் வேகமாக வீட்டுக்குள் ஓடிப்போய் அம்மா அம்மா என வீட்டின் எல்லா இடங்களிலும் தேடினான். அம்மா இல்லை என்றதும் ஓடி வந்து அப்பா அம்மாவை காணோம் என அழுதான். அழுத தன் மகனை சமாதானப்படுத்தி பாய் விரித்து தூங்க வைத்தான். அவனும் தன் மகன் அருகில் படுத்துக்கொண்டு தூக்கமின்றி தவித்தான். அப்போது அவன் மனைவியுடன் அதிகமாக சண்டை போட்டதுதான் அவனுக்கு ஞாபகம் வந்தது. அந்த தவறை நினைத்து தன் தலையிலேயே அடித்துக்கொண்டு அழுதான். அந்த நினைவிலேயே தன்னை அறியாமல் தூங்கிவிட்டான். காலையில் பொழுது விடிந்ததும் அவன் வீட்டு ஜன்னல் வழியாக சூரிய வெளிச்சம் அவன் முகத்தில் பட லேசாக கண்களை திறந்து பார்த்தவன் தன் மகனை தன் பக்கம் இழுத்து தலைமுடியை வருடிவிட்டான். தன் மனைவி இல்லை என்ற சோகம் அவனை மீண்டும் தொற்றிக்கொள்ள படுக்கையில் இருந்து எழ மனமில்லாமல் மனைவியின் நினைவாகவே இருந்தான். அப்போது அவன் மனைவி, ஏய் மணி எட்டாக போகுது, அப்பாவும் மகனுக்கும் தூக்கத்தை பாரு, டேய் எந்திரிடா என தூங்கிக் கொண்டிருந்த மகனை தூக்கி தன் தோளில் போட்டுக்கொண்டு எழுந்தவளை அதிர்ச்சி கலந்த சந்தோஷத்துடன் தன் மனைவியின் கையை பிடித்து, உனக்கு எதுவும் ஆகலையில என கேட்டான். அவன் அப்படி கேட்டதும் அவன் மனைவி தன் கணவனின் முகத்தை பார்த்தாள். அவன் முகம் கவலையாகவும் கண்கள் லேசாக கலங்கியும் இருந்தது. அதை பார்த்து, தேவையில்லாத விஷயத்துக்கு சண்டை போடுறது, அப்புறம் வந்து பாசமா பேசுறது நான் இல்லைனா தான் என் அருமை புரியும் என அவன் மனைவி சொன்னதும் அவன் நேற்று கண்ட கனவில் தன் மனைவி இல்லாத நிமிடங்களை நினைத்து பார்த்து அழுதான். அவன் அழுததும், ஏங்க அழுகுறீங்க, நான் சும்மா தான் சொன்னேன், உங்களை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், உங்க பையன் பார்க்கறான், அழுகாதீங்க என கணவனை ஆறுதல் படுத்தினாள். தனக்கு தன் மனைவியின் அருமையை புரிய வைத்ததற்காக அவன் கடவுளுக்கு நன்றி சொன்னான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.